ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் O S R அதாவது ஒரிஜினல் செட்டில்மெண்ட் இல்லைனா ஓல்டு செட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்தோம். அது எப்படி இருக்குங்கிறதையும் தெளிவாக பார்த்தோம். அதில் பதினைந்து களம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அடுத்து பார்க்க போகிறது ரீசெட்டில்மெண்ட் ரெஜிஸ்டர். இதில் மொத்தம் பன்னெண்டு களம். ஓகே வாங்க, அதே வில்லேஜ் லாஸ்ட் வில்லேஜில் லாஸ்ட் வீடியோவில் காவனூர் வில்லேஜ் தான் பார்த்தோம். அதே வில்லேஜோட R S R தான் இப்போ பார்க்க போகிறோம். அதே திருச்சிராப்பள்ளி ஜில்லா உடையார்பாளையம் தாலுக்கா நம்பர் எழுபத்தைந்து காவனூர் கிராமத்தின் ரீசெட்டில்மெண்ட் பைசாலதி ரெஜிஸ்டர். பழைய வீடியோவில் பார்த்தோம்னா செட்டில்மெண்ட் பைசாலதி ரெஜிஸ்டர்னு கொடுத்துருப்பாங்க. அது O S R, இது வந்து ரீசெட்டில்மெண்ட். அதுக்கடுத்து திரும்பி சர்வே செய்யப்பட்டது ரீசெட்டில்மெண்ட் பைசாலதி ரெஜிஸ்டர். இதில் ஒவ்வொரு களமும் என்ன சொல்லுது அப்படிங்கிறது பார்க்கலாம். மொத்தம் பன்னெண்டு களம் இருக்குது. களம் நம்பர் ஒன் அதுதான் சர்வே நம்பரும் சப்டிவிஷனும். ரெண்டாவது களம் பழைய சர்வே நம்பரும் லெட்டரும். இந்த பழைய சர்வே நம்பருங்கிறது ஓஎஸ்ஆர்ல சர்வே நம்பராக கொடுத்துருப்பாங்க முதல் களத்தில். அந்த சர்வே நம்பர் தான் இதில் வந்து ஓல்டு சர்வே நம்பராக மாறிடுது. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கடுத்து சர்வே பண்ணும்போது பழைய சர்வே நம்பர் ரெண்டாவது களத்தில் வந்துருது. ஓகேங்களா? அதுக்கடுத்து மூணாவது கவர்மெண்ட் நிலமா இது இனாம் நிலமா அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நாலாவது களத்தில் நஞ்சையா புஞ்சையா தீர்வை ஏற்படாத தரிசா புறம்போக்கா என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அஞ்சாவது களத்தில் பார்த்தோம்னா தீர்வை இருபோக தீர்வை அல்லது காம்பவுண்ட் தீர்வை விகிதம் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. ஆறாவது காலத்துல மண் வயனமும் தினுசும் அந்த மண்ணை பத்தி சொல்லியிருக்காங்க. ஏழாவது காலத்துல அந்த மண்ணோட தரத்தை பத்தி சொல்லியிருக்காங்க. எட்டாவது காலத்துல ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வை எவ்வளவு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. ஒன்பதாவது காலத்துல பரப்பு அதாவது விஸ்தீர்ணம் எவ்வளவு அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. பத்தாவது காலத்துல தீர்வை அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. பதினோராவது காலத்துல பட்டாதார இனாம்தாரருடைய நம்பரும் அவருடைய பெயரும் சொல்லியிருக்காங்க. பன்னெண்டாவது காலத்துல குறிப்புகளம். இந்த குறிப்புகளம் வந்து புறம்போக்கு நிலங்களுக்கு என்ன அப்படிங்கறத சொல்லியிருப்பாங்க. அது என்ன என்ன வகையான புறம்போக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகே வாங்க, ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்கும்போது முதல் சர்வே நம்பர். இதில் சர்வே நம்பர் ஒன்று இருக்குது, சப்டிவிஷன் எதுவும் இல்லை. அதுக்கு பழைய சர்வே நம்பருங்கிறது ஒன் ஏ ஒன்று த்ரீ சிக்ஸ்டி நைன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஓஎஸ்ஆர்ல பார்த்தோம்னா சர்வே நம்பராக குறிப்பிட்டிருப்பாங்க. ஆர்எஸ்ஆர்ல இருந்து இது பழைய சர்வே நம்பர் ஆயிடுது. அதுக்கடுத்து மூணாவது களம் இது கவர்மெண்ட் இனாம்னு பார்க்கும்போது இது கவர்மெண்ட் லேண்ட் தான். நான்காவது களம் இது நஞ்சா புஞ்சைன்னு பார்க்கும்போது ட்ரை அதாவது புஞ்சை நிலம். ஐந்தாவது களத்தில் எதுவும் குறிப்பிடல. ஆறாவது காலத்தில் பார்த்தோம்னா இந்த மண்ணுடைய வயனமும் தினுசும் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லியிருக்காங்க. ஏழாவது காலத்தில் மண்ணுடைய தரம் என்னன்னு சொல்லியிருக்காங்க, ஒன்பதுன்னு போட்டிருக்காங்க. அப்புறம் ஏக்கர் ஒன்றுக்கு தீர்வு எவ்வளோ அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ருபீஸ் அனாஸ் தான் இங்கேயும் ஒரு ரூபா நாலானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த ஒன்றாவது சர்வே நம்பருடைய மொத்த பரப்பு எவ்வளோங்கிறத சொல்லியிருக்காங்க. ஒன்பது ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட் அப்படிங்கிறது. இந்த ஒன்பது ஏக்கர் முப்பத்தி மூணு சென்ட்டுக்கு தீர்வை எவ்வளோ அப்படிங்கிறத பத்தாவது காலத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது பதினோரு ரூபா பதினோரு அணா. பதினோராவது காலத்தில் பார்த்தோம்னா பட்டாதாரர் யாரு, அவருடைய பட்டா நம்பர் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதே இது வந்து இனாம் நிலமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் டைட்டில் டீட் அப்படின்னு டிடி நம்பர்னு கொடுத்துருப்பாங்க. டிடி டிடின்னு போட்டு நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்து இனாம்தாரர் அர்த்தம். இனாம்தாரர்களுக்குன்னு யார் யார் ஒவ்வொரு நிலத்துக்கு இனாம்தாரர் யார் அப்படிங்கிறது தனியாக ஒரு ரெஜிஸ்டர் இருக்கு. இனாம் ரெஜிஸ்டர் முன்னாடி பழைய வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி அடுத்தடுத்து வர வீடியோக்களில் பார்க்கலாம். இப்போ பன்னெண்டாவது காலம் வந்து குறிப்பு களம். இது வந்து அரசு புறம்போக்கு நிலங்களை பற்றி சொல்லக்கூடிய விஷயம். ஒரு புறம்போக்கு நிலம் இருக்குன்னா அது என்ன வகையான புறம்போக்கு, ஏரியா, குளமா, குட்டையா, ஆறா, வாய்க்காலா, ஓடையா, இல்லை கல்லாங்குத்தா, இல்லை வேற வகையான தரிசா அப்படிங்கிறது என்ன சொல்லியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம இந்த ரீசெட்டில்மெண்ட் பைசாலதி ரிஜிஸ்டர் இருக்குல்ல, இதோடைய கையால் எழுதப்பட்ட பிரதி ஒன்று இருக்குன்னு சொன்னோம். அதை பற்றி அதில் எத்தனை காலம் இருக்கு, அதில் ஒன்று ஒவ்வொரு காலமும் எதை சொல்லுது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். பாய்.